அம்மா, நான் தலை இந்த வச்சம்மா.
எங்
ஏன் இங்கே இங்கிருந்து கழுத்துக்கு வரைக்கும் வலிக்குதம்மா. ஏன் என்ன பண்ணுறது?
தலை இந்த இடத்துல இருந்தா இதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குதுமா.
ஆமாம், இப்படின்னு ஆ, சரி.
இது ஒரே நிமிஷத்துல உங்களுக்கு சரி பண்ணி விட்டுறேன், சரியா? இந்த தலைவலி எப்படி போக்குறதுங்கிறது என்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குதுங்க. எல்லாருமே அதை செய்யலாங்க. எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட இரும்பு வடைச்சட்டி இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா நார்மல் வடைச்சட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு. உப்பை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க இந்த வெள்ளைப்பூண்டு தோலையும் போட்டு ஒரு சூடு பண்ணிக்கலாங்க. இந்த வைத்தியம் வந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லி கொடுத்ததுங்க. இப்போ தலை பாரம், நீர் கோத்திருந்தாலும் அந்த மாதிரி வலியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டிக்கணுங்க. மனமே சூப்பராக இருக்குங்க. ஏன் தெரியுங்களா? இந்த இப்படியே சுவாசிக்கிறப்ப நமக்கு இருக்கிற ஈரத்தன்மை கூட அப்படியே இறங்கிருங்க. இந்த மூக்குல எல்லாம் ஈரம் வந்து ரொம்ப இருக்கும். அப்படியே இது பண்ணுறப்ப அப்படியே அது அது பாட்டுக்கு வடியுங்க. இப்போ சூடை வந்து நம்ம பார்த்துக்கணுங்க. ரொம்ப சூடாக வச்சிருக்கக்கூடாது, அப்படியே பொறுக்கிற சூட்டில் தான் வைக்கணும். இங்கே எல்லாம் நீர் கோத்துருந்ததுனாங்க இந்த மாதிரி செய்யறப்ப அந்த நீரெல்லாம் எடுக்கக்கூடிய தன்மை இது மூணுக்குமே இருக்குதுங்க. பாருங்க, இந்த பேக் சைடு தான் கழுத்துக்குமேம்மா சூடு கரெக்டாக இருக்காம்மா. இந்த ரொம்ப முடியாட்டினா ஒரு நாளைக்கு வந்து மூணு டைம் நாலு டைம் கூட இந்த வைத்தியத்தை யூஸ் பண்ணலாங்க. பெனிஃபிட் ஏராளங்க. நீங்களும் பயன்படுத்தி பயனடைங்க.